சத்திரிய சான்றோர் படை கட்சி ஹரி நாடார் வேணாட்டின் முதன்மை தளபதியாக டச்சு படையை வென்ற ஐயா அனந்தபத்மநாப நாடாரின் 275வது வீர வணக்க தினம் இன்று தமிழர்களால் அனுசரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரனாய் இந்திய விடுதலைக்கு பாடுபட்ட ஒப்பற்ற தியாகி ஐயா அனந்தபத்மநாப நாடார். ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தமிழக அரசு இதுவரை கண்டுகொள்ளாமல் இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறது. ஐயா அவர்களின் வரலாற்றை அண்டை மாநிலமான கேரள மாநிலத்தில் குளச்சல் மாவீரன் என்று ஐயா அவர்களை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக டச்சுப்படை வீழ்வதற்கு மூல காரணமாய் 108 களரிகளின் ஆசானாய் விளங்கக்கூடிய ஐயா அனந்தபத்மநாப நாடாரின் வரலாற்றை தமிழக அரசு கூடுதல் கவனம் செலுத்தி அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கு உண்டு என்றும் என்னும் வகையில் தமிழக பாடத்திட்டத்தில் ஐயா அனந்தபத்மநாப நாடாரின் வீர வரலாற்றை பாடத்திட்டத்தில் கொண்டு வர வேண்டும். அதேபோல ஐயா அவர்களின் வீரதீர செயலை போற்றும் வகையில் ஐயா அவர்களுக்கு தமிழக அரசு முழு உருவ வெண்கலச் சிலையை அமைப்பது மட்டுமல்லாமல் ஐயா அவர்களுக்கு மணிமண்டபத்தை அமைத்து அரசு விழா எடுத்து நடத்த வேண்டும். ஆனால் தலைகீழாக ஒரு மாவீரனாய் வாழ்ந்து மறைந்த ஒரு உத்தமனின் வரலாறை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசின் சூழ்நிலையை புரிந்து ஐயா அவர்களின் குடும்பத்தார்கள் இன்று ஐயா அவர்களுக்கு சிலையை எழுப்பியிருக்கிறார்கள். ஒரு மண்டபம் வடிவில் அமைத்து ஐயா அவர்களின் வீர வணக்கத்தை ஆண்டுதோறும் வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே தமிழனாய் நமக்கும் இந்தியனாய் நமக்கும் உண்மையிலேயே வெட்கக்கேடானது. எல்லாரும் சொல்றாங்க ஜாதி மதம் கிடையாது, எல்லாரும் அண்ணன் தம்பி தான், சகோதரத்துவத்தோட பழகணும் அப்படின்னு சொல்லி. ஜாதி மதம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய எந்த ஜாதியற்ற தலைவர்களும் இன்னைக்கு இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா அனந்த பத்மநாப நாடாரோட வீர வணக்க தினத்துக்கு வந்து வீர வணக்கம் செய்ய யாரும் கிடையாது. எங்க சமுதாயத்தில் பிறந்த ஐயா அனந்த பத்மநாப நாடாரோட புகழ் இரட்டடிப்பு செய்யும் போது அதை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில ஒட்டுமொத்த நாடாரும் நாங்க இன்னைக்கு ஒருங்கிணைச்சு இங்க நிக்கிறோம். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதற்கு முன்பாகவே ஆளுகிற ஆட்சியாளர்கள் ஐயா அனந்த பத்மநாப நாடாரின் வீர வரலாறை பறைசாற்றும் வகையில் ஐயா அவருக்கு அரசு விழா எடுத்திடவும், மணிமண்டபம் அமைத்திடவும், பாடத்திட்டத்தில் ஐயா அவர்களின் வீர வரலாற்றை கொண்டு செல்லவும், ஐயா அவர்களுக்கு முழு உருவ வெண்கலச் சிலையை அமைத்திடவும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறேன்.